Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Mayan Senthil இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில thangam வீட்ல சேரணும் அப்படின்னா அதற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும், வீட்ல இருந்தபடியே எளிமையா அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களோட நேயர்களுக்காக வீட்ல thangam சேரணும்னா அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்? ஏன்னா எல்லா பெண்களும் ஆசைப்படக்கூடிய விஷயம் தான், நம்ம வந்து நிறைய நகை வாங்கணும், நகை நிறைய நகை சேரணும் நம்ம கிட்ட. ஆனா அது நிறைய பேருக்கு வந்து நடக்கிறது கிடையாது. இதற்கு என்ன காரணம், இதற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் இருக்கு?
அதாவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா thangam அப்படின்னாலே தங்க வேண்டும். வீட்டில் தங்கணும், தங்குனா thangam.
ஆமா.
இதுதான் பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமியில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வைரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இன்னொன்று சொல்லுவாங்கன்னா பைரி. இந்த வைரியும் பைரியும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா thangam, வெள்ளி இது எல்லாத்தையும் சேரும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வீட்டில் சேரணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கல்யாணம் அவனுக்கு ஒரு பொண்ணுக்கு பண்ணாலும் சேர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமா.
ஸோ பெண்களுக்கு பிடிக்கும், ஆனால் ஆண்களுக்கும் பிடிக்கும்.
ம்.
ஏன்னா பெண்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிக்கிறதுனால அதுக்கும் பிடிக்கும்.
ஆமா.
ஆக பிடித்து போக வேண்டும், பிடித்து கையில் வச்சுக்கணும்.
ம். ம்.
ஆக இதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பொருளாதாரத்தை அழகாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கணும். thangam வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலவு செய்யக்கூடிய இல்லை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு பொருள் நினச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்படி கிடையாது. அதுக்கும் ஒரு வைப்ரண்ட் உண்டு. அதுக்கு இணையான ஒரு பூ ஒன்று இருக்குது. அந்த பூ பேர் தான் ஒன்றும் கிடையாது, ஆவாரம் பூ.
ம்.
ஆவாரம் பூ இருந்தால் ஆவாத காரியம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
சொல்லுவாங்க இல்லையா, பொண்ணு வைக்கிற இடத்துல நான் பூவை வைக்கிறேன் அப்படிம்பாங்க.
ம்.
அது அந்த காலத்தில் உண்மையிலேயே thangam இல்லாத இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஆவாரம் பூ தான் கொத்து கொத்தாக கொண்டு வந்து வைப்பாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி அந்த பவுன் இல்லை, இந்த பூ வைக்கிறாங்களேன்னு அவங்க மற்றவங்க வாங்குறவங்களும் வந்து கஷ்டப்பட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இந்த பூ வந்துட்டாலே தங்கமும் சேர்ந்து வந்துடும்ன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு.
ஓகே.
இப்போதைக்கு உன்னால் முடியாது, ஆனால் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, இல்லைன்னா நமக்கே பெருகிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டு.
ஆ. நம்பிக்கை. ஆ. ம்.
ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம வந்து வாழ்க்கையில் கடைபிடிக்கலாம், எப்படி நம்ம வந்து வீட்டில் கோல்டு பெருகிறதுக்கான விஷயங்களை கொண்டான்றதை இப்போ சொல்லுவோம்.
ம். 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 ம்.
ஸோ thangam அப்படின்னா வீட்டில் தங்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இது எப்போ பெருகிறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு டைம் இருக்குது.
ம். ம்.
அந்த டைம் தான் வந்து பார்த்திங்கனாக்கா அஷ்டமி தினத்தில்.
ம்.
அதாவது அஷ்டமி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க எல்லாரும், அஷ்டமினா அஷ்டமியில் வந்து எதுவும் செய்யக்கூடாது அப்படிம்பாங்க.
செய்யக்கூடாது.
அது ஒரு அது ஒரு பழகின ஒரு இருந்தாலும் அஷ்ட சக்திகளும் மிகுந்த நாள்.
ம்.
மீ என்றால் மிகுந்த, அதாவது மூலிகை அகராதின்னு இருக்குது.
ம்.
அதில் என்ன பண்ணுவாங்கனாக்கா மிகுந்த குறைந்த அப்படின்றதுக்கு பதிலாக மீ கூன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
மிகுந்த போடணும்னா மீ போட வேண்டும் அப்படின்னா மிகுந்து போட வேண்டும், குறைந்தா குறைத்து போட வேண்டும் அழகாக போட்டிருப்பாங்க.
ம். Okay, okay. ஆ.
அதனால் அஷ்டம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஷ்ட சக்திகளும் அது மிகுந்து இருக்கணும்.
ஆ.
அப்போ அந்த நேரத்தில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய அழகான ஒரு கோல்டு, அந்த thangam என்பது மினுமினுப்பாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், மங்களகரமான விஷயம்.
ம். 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 ம்.
அஷ்டமியில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக யமகண்ட நேரத்தில் ஒரு கோல்டு வாங்கிடணும்.
அதான் அந்த கணக்கு. அதாவது எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். எவ்வளோ நாள் இருக்குது, எத்தனையோ நாள் இருக்குது, நீங்கள் காசு கொடுத்தா வாங்கிட போகிறீங்க. இந்த தினத்தில் வாங்கும்போது அது படிப்படியாக இன்னும் அப்படியே வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்குது.
ஓகே.
அதனால் அதெல்லாம் ஓலைச்சுவடியில் என்ன போட்டிருக்குன்னா, அஷ்டமி தினத்தில் அந்த யமகண்ட நேரத்தில் கோல்டு போய் வாங்கி அப்பயே போட்டுடணும். அப்பயே நம்ம உடம்புல சேர்த்தணும். அதுக்கப்புறம் நீங்கள் கழட்டி வச்சுக்கிறதுலாம் அடுத்த விஷயம். அது வந்து உண்மையிலேயே இது கைகண்ட ஒரு பரிகாரமாகவும் இருந்திருக்கு. ஸோ அது வீட்டில் சேரும். தங்கமே சேரலை அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு குண்டுமணி தங்கமாவது, அது குட்டியாவது வாங்கிட்டு வந்து நம்ம உடம்போட சேர்த்தரணும். இல்லை ஒரு சின்ன மோதிரமாவோ சின்ன கம்மலாகவோ மூக்குத்தியாகவோ ஏதோ ஒன்று நம்ம வாங்கி வச்சாலே போதுமான விஷயம். இந்த நேரத்தை அந்த நாளையும் நம்ம வந்து மிஸ் பண்ணவே கூடாது. அதான் அந்த அந்த காலத்துல அழகா சொல்லியிருக்காங்க. ரொம்ப இது கிடையாது. அஷ்டமியில யமகண்டத்துல அந்த நேரத்துல நீங்க வந்து வாங்கி நம்ம
அது வந்து அஷ்டமி யமகண்டத்துல வாங்கணும், எல்லா யமகண்டமும் கிடையாது.
இல்ல நிறைய பேருக்கு இருக்கும். அதுல வந்து அஷ்டமியில வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த வளர்ப்பு இல்லையா சின்னது இல்லையா, அது எதுல வேணாலும் இருக்கலாம். அது ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த டைம்ல நீங்க எப்போ வேணாலும் வாங்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த கணக்காக இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஆவாரம் பூ சொன்னேன் இல்லையா, ஆவாரம் பூ இருந்தால் ஆவாத காரியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். கரெக்டாக ஒரு பௌர்ணமிலேயோ இல்லை அமாவாசையிலையோ வெள்ளிக்கிழமையிலையோ நம்ம என்ன பண்ணுங்கன்னா ஆவாரம் பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வாங்கிட்டு அந்த ஆவாரம் பூ உள்ளே வச்சுட்டு குட்டியூண்டு கோல்டு, நம்ம ஏற்கனவே வீட்டில் இருக்க கோல்டு, அந்த கோல்டை வைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கல் உப்பு, அந்த கல் உப்புல நல்லா நல்லா சுத்தம் பண்ணிட்டு, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா thangam வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்குறதுக்கு முடியாதவங்க சொல்கிறேன், புதுசாக வாங்கி வச்சாலும் ஓகே, இல்லை வீட்டிலே இருக்கக்கூடிய thangam அவங்க போட்டிருக்கிறதுனாக்கா அந்த அழுக்கு எண்ணெய்லாம் இருக்கும் இல்லையா, அதனால கல் உப்புல நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த தங்கத்தை வச்சு ஆவாரம் பூ வந்து அது மேலே வச்சு ஓம் சர்வஸ்ரீ சக்கரம், அவ்வளோதான். ஓம் சர்வஸ்ரீ சக்கரம் இயங்க வேண்டும் அப்படின்னு சொன்னாலே போதும். ஓம் சர்வஸ்ரீ சக்கரம், அதாவது நம்மளுடைய மைண்டில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் ஒரு இயக்கம் இயங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மந்திரம் சும்மா ஜஸ்ட் ஒரு நைன் டைம்ஸ் சொல்லிட்டு, இல்லைன்னா அட்லீஸ்ட் முடிஞ்ச முடிஞ்ச ஒரு ஃபைவ் டைம்ஸாவது சொன்னால் போதும், ஃபைவ் எலமெண்ட்ஸ்குள்ளே சேரும். சொல்லிட்டு நம்ம ஜஸ்ட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு எங்கள் வீட்டில் thangam பெருக வேண்டும். எல்லா thangam மட்டும் கிடையாது, thangam வெள்ளி அதேமாதிரி பண வரவுகள் எல்லாமே வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே போதுமான விஷயம்தான். ஸோ இந்த பூவுக்கு ஒரு சக்தி உண்டு. அப்போ நம்ம தங்கத்தோட பார்த்தீங்கன்னா உள்ள சின்ன ஒரு வைக்கிறோம் இல்லையா, அதோட கலக்குது, நிறைய thangam வச்சதுக்கு சமம். அப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நம்ம வீட்டில் அடகு வெளியில் thangam வச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ரூபத்தில் அவங்களுக்கு காசு வர ஆரம்பிக்கும். அவங்க கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வச்சிருவாங்க, சேர ஆரம்பிக்கும். ஸோ வீட்டில் வாங்கி வச்சுட்டே இருக்கிறது தேவையில்லை, அது போகும் வரும், ஆனால் வேறு இடத்துல ஸ்டக் ஆகாது. இதுதான் இதை அந்த பரிகாரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இது எல்லா வெள்ளிக்கிழமையிலுமே செய்யலாம். ஏன் வெள்ளிக்கிழமை? வெள்ளி சல்லி அள்ளித்தரும். இப்போ அடுத்த பரிகாரத்துக்குள்ள வரேன். வெள்ளியை நம்ம வந்து ரொம்ப வணங்கி வந்தோம்னா thangam தானாக வந்துடும்.
அப்படியா?
ஆமா, வெள்ளி, அதான் thangam வெள்ளி சேருக்கும் போது பார்த்தீங்கன்னா thangam வெள்ளி வாங்கணும், thangam வெள்ளி தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் ஒரு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், இது கொஞ்சம் கம்மி தான்.
வெள்ளி பொருட்கள்.
ஆனால் நீங்கள் வெள்ளியை போற்றி பாராட்டினால், வெள்ளியை நீங்கள் ரொம்ப லவ் பண்ணீங்க அப்படின்னா thangam தானாக வந்துடும்.
அது அட்ராக்ஷன்.
அட்ராக்ஷன். அதனால தான் பாருங்க, பீரோவில் எப்போதும் பார்த்தீங்கன்னா thangam வெள்ளி சே சேர்த்தே தான் வச்சிருப்பாங்க.
ஏன் அந்த வெள்ளியில் பெரிய சில பேருக்கு விருப்பம் இருக்காது, ஆனால் தங்க வெள்ளி வச்சுட்டே இருப்பாங்க.
ஆமா.
ஸோ அதுவும் அதே மாதிரி தான். ஒரு தட்டில், அதான் அதே வெள்ளிக்கிழமையில ஒரு தட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளியை நம்ம மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சளில் நல்லா தண்ணியில் கலக்கிட்டு அதில் பச்சை கற்பூரம் ப்ளஸ் மஞ்சள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அந்த வெள்ளி மேலே ஒரு அபிஷேகம் மாதிரி நீங்கள் வந்து அது ஜஸ்ட் ஓம் என்ற ஒரு சொல்லே போதுமான விஷயம். ஓம்ங்கிறது ஓங்காரம், நம்ம மனசில் இருக்க விஷயத்தை எது பெருகும்னு நினைக்கிறோமோ அது பெருகும்.
ம்.
பணம், அன்பு, பாசம், நீங்கள் என்னென்னலாம் பெருகும்னு நினைக்கிறீங்க அத்தனையுமே வைக்கலாம். ஆனால் வெள்ளியை வச்சு பண்ணணும். வெள்ளி உலோகம் சாதாரண விஷயமே கிடையாது. அதான் வெள்ளி சொல்லி வைத்தார் போல் சல்லியை அள்ளித்தரும். சல்லினா பணம் சொல்லுவாங்க, சல்லி காசு கூட இல்லைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல சொல்லுவாங்க. சில பேருக்கு என்னடா சல்லின்றாங்கன்னா சல்லித்த, இப்போ உள்ள வார்த்தை என்னன்னா என்னடா சல்லித்தனமா பேசுறானே சொல்லுவாங்க. அந்த சல்லி வேற. சல்லி காசு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சல்லின்ற ஒரு காசு வெரைட்டி சேரும். இப்போ சொல்லுவாங்க, சொல்லும் போதே என்கிட்ட சல்லி காசு கூட எல்லாம் வந்து காசு கேட்குறான் பாரு அப்படிம்பாங்க. ஸோ காசு பெருகிறதுக்கு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. வெள்ளி காசை தான் சல்லி காசு அப்படிம்பாங்க.
ம்.
ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது வெள்ளியை வந்து எந்த அளவுக்கு நம்ம மங்களகரமாக வச்சுக்கிறோமோ, சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளி காசை மஞ்சளில் முடிச்சு வச்சுட்டோம்னாக்கா கஷ்டம் தீரும்னு சொல்லுவாங்க. சாதாரண ஒரு வார்த்தை வழக்கில் சொல்லிட்டு போயிடுவாங்க. மஞ்சள் துணி மங்களகரம். அப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளி காசு உள்ள வைக்கிறாங்க. அந்த காலத்தில் மேக்ஸிமம் வெள்ளி நிறையாவே கிடைச்சது, வெள்ளி காசு வச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டில் thangam sera ஆரம்பிக்கும்.
ம்.
வீட்டில் ஏதாவது கல்யாண டைம் வந்துடும், என்கிட்ட காசே இல்லைப்பா, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, நான் நிச்சயம் வேற பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது சொல்லுவாங்க. அப்போ பெரியவங்க சொல்லுவாங்க, ஒன்றும் கவலைப்படாத, மஞ்சள் துணியில் வந்து ஒரு ரூபா காசு, அதாவது வெள்ளி காசு தான் மேக்ஸிமம் இருக்கும், ஒரு ரூபா வெள்ளி காசை வந்து முடிச்சு வை, தானாக வந்துடும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மஞ்சள் துணியில் வெள்ளி காசை என்ன பண்ணுறாங்க, முடிஞ்சு வச்சுட்டு நம்ம ப்ரே பண்ணி வச்சிருவாங்க தெய்வத்துக்கிட்ட. ஏதோ ரூபத்தில் ஒரு நண்பர்கள்ட்ட இருந்தோ இல்லை ஏதாவது ஒரு அசட்லேயோ ஏதோ ஒன்று வந்து இல்லை பார்த்தீங்கன்னா பணம் வந்து அந்த கல்யாணம் சூப்பராக முடிஞ்சிருக்கும்.
ம்.
அப்போ கல்யாணம் நல்லபடியாக முடியுதுன்னா கல்யாணத்தில் எத்தனை செலவு இருக்குது, சொந்த பந்தங்கள், அதே மாதிரி பணவரவுகள், காசு, பத்திரம், பண்டங்கள் என்னென்னலாம் இருக்கோ அத்தனையுமே பார்த்தீங்கன்னாக்கா அதில் அடங்கிறது சின்ன வெள்ளியில்.
ஆமா. ம். ம்.
அதனால தான் வெள்ளி எந்த அளவுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணி தாளாட்டி அதை லவ் பண்ணுறோமோ thangam தானாலே பின்னாடி வந்துடும். சில பேர் நினைப்பாங்க நம்ம thangam தான் வாங்கணும், வெள்ளியெல்லாம் ஒரு ஆப்ஷன் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. எந்த வீட்டில் வெள்ளி அதிகமாக பெருகுதோ தங்கமும் கூடவே அது டபுளாக வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். ஸோ நம்ம வெள்ளி வேண்டாம், thangam மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா பெருகும், நார்மலாக இருக்கும், அது அப்படியே இருக்கும். வெள்ளியில் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறோமோ thangam ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால தான் வெள்ளியை தாளாட்டி குளிப்பாட்டினால் thangam தாளாட்டி தலையாட்டி வந்து விடும் என்பதே சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அப்போ அதான் விஷயம், ரெண்டுமே ஒரு நகமும் சதையும் போல. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இந்த கை பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளை இங்கே கருப்பு இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதெல்லாம் ஒரே கையில தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரு கஜானால ஒரு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சேமிப்பறையில் தங்கமும் வெள்ளியும் நிறைந்து இருந்துச்சுனாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த வெள்ளியை இந்த மாதிரி அதே வெள்ளியை வந்து நம்ம வந்து ஆவாரம் பூ போட்டும் நம்ம வந்து அர்ச்சனை செய்யலாம், பூஜிக்கலாம், குலதெய்வத்தை வேண்டிட்டு நம்ம எது வேணாலும் செய்யலாம், இஷ்ட தெய்வத்தை எது செஞ்சாலும் செய்யலாம். ஆக வெள்ளியை நம்ம வந்து போற்றி பாராட்ட வேண்டும், thangam கூடவே வந்துடும். அதே மாதிரி நான் சொன்ன அந்த தினங்களில் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக thangam பெருகும். இதெல்லாம் தாண்டி நம்பிக்கை இருக்க வேண்டும். அதனால் அடிக்கடி நான் சொல்கிற விஷயம், இந்த எல்லாரும் சொல்கிறாங்க, நிறைய நம்ம ஏதாவது ஒரு பதிவு போட்டோம்னாக்கா எல்லாம் சொல்லுவாங்க உழைச்சாலே போதும் எல்லாம் வந்துரும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. உழைப்பு இருக்கணும், அதிர்ஷ்டமும் இருக்கணும். ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இன்டர்வியூக்கு போகணும்னா அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் தான் அந்த வேலையை. பத்து பேர் இருக்காங்க வேலையில், நூறு பேர் இருப்பாங்க. அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்குள்ளே வரணும்னு கேட்டிங்கன்னா நம்ம சில பரிகாரங்களை செஞ்சு நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு, நம்மளை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு, நம்ம டீஆக்டிவேஷனில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஆக்டிவேஷனாக கொண்டு போனால் மட்டும்தான் அங்கே போகிற இடத்துல பத்தோட பதினொன்னா இருக்கவங்க அதில் ஒன்றா நம்மளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் பரிகாரங்கள்லாம். ஸோ அப்போ நம்ம பியூரிஃபிகேஷன் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் பரிகாரங்களே சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால உழைப்பு முக்கியம், அதேமாதிரி சிந்தனை ரொம்ப ரொம்ப முக்கியம், அதோடு நம்மளை தாங்கி பிடிக்கக்கூடிய பரிகாரங்களும் முக்கியம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் அதில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்லியிருக்காங்க.
முதல்ல வந்து நம்பி செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில பெண்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க thangam சேரணும். அதுக்கு அதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.